Hello friends, welcome to Darusha Samayal. இன்றைக்கி சித்திரை மாதத்தில் ரொம்ப ஸ்பெஷலாகவே செய்யக்கூடிய ஒரு பச்சடி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி. புளிப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு எல்லா டேஸ்ட்டும் கலந்த ஒரு பச்சடி. மாங்காய் சீசன் இருக்கப்பவே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஒரு சிலருக்கு மாங்காய் புளிப்பு ஒத்துக்காது, மாங்காய் வந்து உடம்பு சூட்டாக ஏற்றும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வயிற்றுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உடம்பு சூடும் ஏறாமல் ஜீரண சக்தியும் அதிகப்படுத்தக்கூடிய முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபியாக தான் இருக்குது. பாரம்பரியமான முறையில் நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ItsDarushasamayal இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கடாயில் அடுப்பு பற்ற வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் உடம்பு சூட்டை குறைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வெயில் காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு பச்சடிக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறதுனால நமக்கு ஜீரண பிரச்சனை, வயிறு பிரச்சனை இதெல்லாம் ஏதாவது இருந்தால் அதையும் கண்ட்ரோலில் வச்சுக்கும். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி அதையும் சேர்த்துக்கலாம். வயிற்று இதமாக வச்சுக்கிறதுக்கு பெருங்காயமும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா அதையும் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் ரெண்டு மாங்காய் நல்லா காயாக எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். எந்த வகையான மாங்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பெரிய சைஸ் மாங்காவாக நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வரப்போ நமக்கு நல்ல பீசஸ் கடித்து சாப்பிட்ற அளவுக்கு கிடைக்கும். குட்டி குட்டி பீசஸாக இருந்தால் ஓரளவுக்கு நமக்கு மசைகிறப்போ நமக்கு வெறும் தோல் மட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது கூடவே நெல்லிக்காய் ஒரு நாலு காட்டு நெல்லிக்காவை இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நீல வாக்கில். நெல்லிக்காயில் இரும்பு சத்து நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு குளிர்ச்சியும் தரும். மாங்காய் புளிப்பு தன்மையுடையது, உடம்பு சூட்டை ஏற்றி விடும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நெல்லிக்காய் பீசஸை கூட சேர்த்து செய்கிறப்போ அதை நமக்கு பேலன்ஸ் பண்ணிடும். அதனால் நம்ம சாப்பிட்றப்போ நமக்கு உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாங்காவையும் நெல்லிக்காவையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இந்த எண்ணெயில். சித்திரை கனிக்கு ரொம்பவே ஃபேமஸாக இந்த ரெசிபி செய்வாங்க. ஓரளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன், சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாவும் வரமிளகாவும் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த ரெசிபி நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி வந்து போதுமான அளவு. ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் நமக்கு மாங்காய் வந்து ரொம்ப குழஞ்சி ரொம்ப ஜாம் மாதிரி ஆயிரும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி போதுமான அளவு. இதோட நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மிதமான சூட்டில் வந்து நம்ம ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம மாங்காய் வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ பார்த்திங்கனாவே தெரியும் நம்ம மாங்காய் வந்து நல்லா குழஞ்சி வந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணிலாம் வந்து நல்லா வத்திருச்சு. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது நம்ம நான் ரொம்ப கிளறி விட்டோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்சிரும். அடுத்தது கடைசியாக ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்தா அந்த அளவுக்கு சுவை கிடைக்காது. நம்ம நார்மலாக வெல் சர்க்கரை பொங்கலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த வெல்லம் சேர்த்தாவே போதும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வெல்லத்தில் தூசி அவ்வளோவா இல்லை அப்படின்னா இந்த மாதிரி டேரெக்டாகவே சேர்த்துக்கோங்க. சப்போஸ் தூசி கொஞ்சம் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா வெல்லத்தில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கரைய வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி இதில் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வெல்லத்தோட ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இதை ஓப்பன்லேயும் அப்படியே வேக வைக்கலாம். இன்றைக்கி நான் மூடி போட்டு வேக வைக்கிறேன். ஒரு நாலு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான ஒரு பச்சடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். போக போக வந்து நமக்கு பச்சடி நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதத்தில் ரொம்பவே ஸ்பெஷலாக செய்யக்கூடிய இந்த மாங்காய் பச்சடியை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமாகவும் இருக்கும். நல்ல அருமையான ஒரு மாங்காய் பச்சடி, இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உப்பு, காரம்னு எல்லாம் கலந்த ஒரு கலவையாக இந்த ஆரோக்கியமான பச்சடி செஞ்ச அடுத்த நிமிஷமே இருக்கிற இடம் தெரியாமல் காலியாயிருங்க. இது வெறுமனே அப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் சப்பாத்திக்கெலாம் சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பர் டூப்பர் ரெசிபியோடு சந்திக்கிறேன். Until then bye, take care.